திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இடைக்கால நிதிநிலை அறிக்கையை இன்றைக்கு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழக மக்களை வாட்டி வைத்த திராவிட மாடல் என்ற பெயரால் நடத்தப்பட்ட ஏமாற்று மாடல் திமுக அரசு தனது கடைசி பட்ஜெட் பேரவையில் தாக்கல் செய்துள்ளது காலை நாங்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாபெரும் காதுகுத்து விழா அழைப்புதலை அனைத்து ஊடகங்களுக்கும் நபர்களுக்கும் அளித்திருக்கின்றோம் அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எந்த அளவுக்கு இந்த அரசு மக்களுக்கு காதுகுத்து என்பதை நாட்டு மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காக இந்த அழைப்புதலை உங்களிடம் கொடுத்திருக்கின்றோம் நீங்கள் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது உங்களுடைய கடமை என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற பொதுத்தேரின் போது ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க இதுவரைக்கும் நான்கில் ஒரு அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை அதில் முக்கியமான பல அறிவிப்புகள் இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவேன் சொல்லி ஆனால் அதுக்கு மாறாக பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை தான் அறிவிச்சிருக்கிறாங்க அரசு ஊழியர்களையும் இந்த அரசு ஏமாற்றி விட்டது அதோடு பல துறைகளில் பணிபுரிகின்ற அலுவலர்களுக்கு பல்வேறு உறுதிமொழிகளை அளித்தார்கள் சத்துணவு அமைப்பாளருக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க நிறைவேற்றலை பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க நிறைவேற்றல செவிலியருக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க நிறைவேற்றலை விவசாயிகளுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க நிறைவேற்றலை இப்படி பல துறையில் இருக்கின்ற அலுவலர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று எல்லோருமே போராட்டத்தில் ஈடுபட்டு தமிழகம் ஒரு போராட்ட களமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது கடந்த ஐந்து ஆண்டுகளை போல இந்த ஆண்டும் இடைக்கால நிதிநிலை அறிக்கையும் வார்த்தை நிறைந்த மேனா நிறைந்தினுக்கு உரையாகத்தான் இருக்கிறதே தவிர உறுப்படியாக எதுவும் இல்லை இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில் வருவாய் வரவுகளில் மாநிலத்தின் சொந்த வருவாய் ரெண்டு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் என்று எதிர்பார்த்த நிலையில் திருத்திய மதிப்பீட்டின்படி மாநில சொந்த வருவாய் ரெண்டு புள்ளி மூன்று லட்சம் கோடியாக குறைந்துள்ளது சுமார் இருபத்தி ஆறாயிரம் கோடி வருவாய் குறைந்துள்ளது அதே போல மத்திய அரசின் மீது குற்றம் சுற்றும் நிதியமைச்சர் மாநிலத்தின் சொந்த வருவாய் இருபத்தி ஆறாயிரம் கோடி குறைந்துள்ளது பற்றி எந்த விளக்கமும் அவையில் தெரிவிக்கவில்லை வரவு செலவு வரவு செலவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஐந்தாம் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி செலவிடப்படும் என்று கணித்த நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் இதுவரை ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியாக அதாவது சுமார் பதினஞ்சாயிரம் கோடி குறைந்துள்ளதற்கு நிதியமைச்சர் எந்த காரணத்தையும் கொண்டு விளக்கவில்லை நிதி பற்றாக்குறை இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடி என்று கணித்த நிலையில் இந்த கணக்கின்படி அது ஒரு லட்சத்தி ஓராயிரம் கோடியாக அதாவது ஐயாயிரம் கோடி அதிகரித்துள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோடியாக நிதி பற்றாக்குறை இருக்கும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் இது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது அதாவது நிதி பற்றாக்குறை சுமார் பதினாறாயிரம் கோடி அதிகரித்துள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இடைக்கால பட்ஜெட்டில் நிதி பற்றாக்குறை ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாக இருக்கும் என்று குறிப்பிட்ட நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் கண்டிப்பாக இது உயரும் இந்த ஆண்டு நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பற்றாக்குறைக்கு சொல்கிறாங்க திருத்திய மதிப்பெண் இன்னும் குறை இருக்குது இவ்வாறு நிதி பற்றாக்குறை அதிகரித்து கொண்டே சென்றால் அதை ஈடு செய்ய மக்கள் மீது வரிச்சுமை மற்றும் கடன் வாங்கும் அளவு கூடும் இது மாநில வளர்ச்சிக்கு உகந்ததல்ல திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் திரு ரகுராமன் ராஜன் ரகுராமன் ராஜன் அவர்கள் தலைமையில் நிதி மேலாண்மை குழு அமைத்து மாநில நிதிநிலை சீர் செய்யப்படும் என்று சொன்னாங்க இந்த நிபுணர் குழு அமைத்த பிறகுதான் அதிக கடன் வாங்கியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஆனால் இன்றைய நிதி நிலைமையோ மாநிலத்தின் கடன் உயர்ந்தும் மக்கள் மீது வரி மற்றும் கடன் சுமை அதிகரித்துள்ள தவிர வேறொன்றும் இந்த அரசில் சாதனை எதுவும் இல்லை எனவே தான் திரு ஸ்டாலின் இன்றைக்கு நாம் குறிப்பிடுது பொம்மை முதலமைச்சர் நிதி நிர்வாக திறனற்ற அரசு என்று குற்றம் சாட்டுகிறோம் இன்றைய மாநில நிதிநிலை அறிக்கையிலும் வேளாண் துறை நிதிநிலை அறிக்கையும் ஏறத்தால் சுமார் ஐந்து மணி நேரம் இரண்டு அமைச்சர்களும் உரை நிகழ்த்த தவிர வரவு செலவு திட்டம் பற்றி உறுப்படியாக எதுவும் இல்லை குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த அரசு என்ன பணிகளை செய்தார்களோ அதை வரிசைப்பட்டு அடுக்கி வார்த்தைகளுக்கு அழகு கூட்டி சாதனை என்ற பெயரில் படித்தார்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை இன்றைக்கு வேளாண் பட்ஜெட் என்று விவசாயிகளை ஏமாற்றின ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பல துறைகள் அடங்கி வேளாண் பட்ஜெட் இதில் மீன் வளத்துறை உணவுத்துறை கூட்டுறவுத்துறை உள்ளாட்சியில் கிராமப்புற சாலைகள் கால்நடைத்துறை இப்படி பல துறைகளுக்கு ஏற்கனவே ஒவ்வொரு துறைக்கும் ஒரு மானியம் அது ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க அந்த அமைச்சர் அப்பப்போ மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அந்த அவருடைய கருத்தை சொல்வார் இதையெல்லாம் உள்ளடக்கி தான் வேளாண்மை துறை வேளாண்மை துறை என்பது ஒரு தனித்துறையாக இருக்க வேண்டும் அதில் நீர்வளத்துறையும் சேர்த்துக்கிட்டாங்க இப்படி மக்கள் விவசாயிகளை ஏமாற்றுகின்ற ஒரு பட்ஜெட் தான் வேளாண் பட்ஜெட் என்பது இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மட்டும் மொத்தத்தில் விடியா திமுகவின் நிதிநிலை அறிக்கை அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும் அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும் புட்டு பார்த்தால் உள்ளே சொத்தையாக இருக்கும் என்பதற்கு உதாரணமாக

இதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நான் அடிக்கடி குறிப்பிட்டேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்தில் தெரிவித்தேன் அதுக்கு பதிலே இல்லை ஆனால் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் பெரும்பாலானோர் தொண்ணூத்தி அஞ்சு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதை சொல்கிறாங்க அத்தனையும் போய் நீங்கள் கேட்ட மாதிரி சட்டமன்றத்தில் ஒரு வருடத்திற்கு நூறு நாட்கள் சட்டமன்ற நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொன்னாங்க ஆனால் மொத்தமே ஒரு நூற்றி நாற்பது நாள் தான் இருக்குதுன்னு நான் கருதுகிறேன் இவ்வளோ தான் அஞ்சு வருஷத்துலேயும் சேர்த்து இந்த அரசாங்கம் இந்த சட்டமன்ற நிகழ்ச்சி நடத்தி

அந்த கறிக்கோழி வளர்க்கின்ற அந்த விவசாயிகளுக்கு எந்த உதவியும் செய்யலை எந்த நடவடிக்கை எடுக்கலை இன்றைக்கு அந்த கறிக்கோழி கொள்முதல் செய்கின்ற அந்த நிறுவனத்திற்கு தான் இவர்கள் உதவியாக இருக்காங்க இதில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இந்த கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க அவரெல்லாம் போராட்டம் நடத்தி அந்த போராட்ட நடத்துக்கெல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க இப்போ தான் விருது ஜாமீன் வந்திருக்கிறாங்க அதெல்லாம் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இது அவருடைய வாழ்வாதாரம் இந்த கறிக்கோழி வளர்த்தி தான் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காலத்தில் இன்றைக்கு அதனுடைய கறிக்கோழி வளர்க்கின்ற பொழுது அதனுடைய செலவு அதிகரித்து விட்டது அது புள்ளி கொடுக்குறாங்க அதற்கு உண்டான தொகையை அதிகரித்து தான் கேட்குறாங்க அதை கூட இந்த அரசு சரியான முறையில் அந்த நிறுவனத்தை அணுகி அந்த கறிக்கோழி வளர்க்கின்ற அணுகி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமமான உறவை ஒரு சுமமான ஏற்பாட்டை செய்திருக்கணும் ஆனால் அதெல்லாம் இந்த அரசை பற்றி கவலையே கிடையாது அதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது எவ்வளவு போராட்டம் பண்ணாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை ஏடைக்கு விவசாயி பற்றி கவலைப்படதில்லை பொதுமக்களை பற்றி கவலைப்படுது இல்லை ஒட்டுமொத்த மக்களையே பத்தி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதாவது நான் பேசும்போது வராது லிங்க் கொடுக்க மாட்டாங்க அதையும் பேசும்போது மட்டும் லிங்க் வரும் நான் என்ன கேள்வி கேட்டேன்னு அதை ஒளிபரப்புனா தான் அதற்கு உண்டான பதில் சரியா தவறா என்று மக்கள் புரிந்து கொள்ள முடியும் பலமுறை சட்டமன்றத்தில் பேசிட்டோம் நீதிமன்றம் வரைக்கும் போனோம் அங்கேயும் இது வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது இன்னும் அதுக்கு முழு தீர்ப்பு கிடைக்கல அதனால் இதுக்கெல்லாம் விரைவாக விடிவு காலம் வரும் இந்த கூட்டத்தொடரோடு இன்னும் இன்றைக்கி அலுவலகக்குள் நடக்குது இன்னும் எத்தனை நாள் நடக்குதுன்னு தீர்மானிப்பாங்க அந்த நாட்களோட இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறோம் வலுவான வலிமையான கூட்டணி அமைச்சிருக்கிறோம் எங்கள் கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று அஇஅதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி